அந்த பேட்மிண்டன் கோர்ட்டில் விளையாடிக் கொண்டிருந்த வாலிபர்களோடு சமீபத்தில் இணைந்து கொண்ட நடுத்தர வயது உள்ளவர்தான் சம்பத். இவர் புதிதாக இயேசுவை தன்னுடைய தலைவராக ஏற்றுக்கொண்டவர். என்றாலும் அவருடைய பழைய நண்பர்கள் பலமுறை அவரை அழைத்து பழைய வழியில் செல்ல கட்டாயப்படுத்தினார்கள். அன்று விளையாடிக் கொண்டிருந்த பொழுது பல சமயங்களில் அவர் அடித்த பந்து கோட்டை விட்டு வெளியே போய்க் கொண்டிருந்தது. விளையாட்டின் இடைவேளை நேரத்தில் அங்கே விளையாட்டை கற்றுக் கொடுத்துக் கொண்டிருந்த பாலன் சம்பத்தோடு பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுதுதான் சம்பத்திற்கு எப்படி அடித்தால் எல்லா பந்துகளும் கோட்டிற்கு வெளியே போகாமல் உள்ளே வரும் என்பதை குறித்து ஆலோசனை கொடுத்தார். அந்த நேரத்தில் சம்பத், நான் மற்றும் ஒரு கேள்வியை உங்களிடத்தில் கேட்கலாமா என்று கேட்டார். அதற்கு பாலன், கேளுங்கள் சம்பத், தயங்காமல் கேளுங்கள் என்றார். அப்பொழுது சம்பத், நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பின்னும் என்னுடைய பழைய நண்பர்கள் அடிக்கடி என்னை தொந்தரவு செய்து பழைய வழிக்கு என்னை அழைத்து போய்விடுகிறார்கள், எப்படி நான் அவர்களிடமிருந்து தப்பிக்கொள்வது என்று கேட்டார். அப்பொழுது அவரை ஒரு மரத்தடியில் உட்கார வைத்து, இங்கே விளையாடிக் கொண்டிருக்கும் மற்றும் சில புதிய விசுவாசிகளோடு உங்களுடைய நட்பை உருவாக்கிக் கொள்ளுங்கள். மேலும் நாம் கடவுளுக்கு பிரியம் உள்ளவர்களாக வாழ சில பழைய நட்புகளை நாம் விட்டாலே நாம் கடவுளுக்கு பிரியமாக வாழ முடியும் என்ற ஒரு உண்மையையும் சம்பத்திற்கு விளக்கிச் சொன்னார். பழைய நண்பர்களை பகைவர்கள் என்று எண்ணாமல் அவர்களோடு பேசினாலும் பழகினாலும் அவர்கள் அழைக்கும் இடத்திற்கு வர தனக்கு நேரமில்லை என்பதை அன்போடு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாய் புதிய நட்பில் கவனம் செலுத்த ஆரம்பித்தார். இப்பொழுது மன சந்தோஷத்தோடு வாழ்க்கையிலே முன் செல்கிறார். உன் நண்பன் யார் என்று சொல், அப்பொழுது நீ யார் என்று நான் சொல்லுவேன் என்று ஒரு பழமொழி சொல்வது போல, நம்முடைய நட்பு சரியான நட்பாய் இருக்கும் என்றால் நாம் செல்லும் வழியும் சரியானதாகத்தான் இருக்கும். இப்படி இருக்க தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாயிருக்க கடவன் என்றுதான் பரிசுத்த வேதமும் நமக்கு கற்றுத்தருகிறது. நாமும் நமது உள்ளான வாழ்க்கையை குறித்து ஜாக்கிரதையோடு முன் செல்வோமா?